ஆகலாம் இல்லை, இந்த இருக்காங்க, இதான் நம்ம ஒற்றுமை. எல்லாரும் நம்ம ஒன்று கூடியாச்சு. இன்னும் நம்ம அடுத்த கட்ட வேலை நம்மளோட பிரச்சனைகளை வந்து நம்ம என்னென்னு பேசணும். நீயா எல்லாரும் கேட்குறாங்க, இது வந்து தேவேந்திர குல சமூகத்தோட ஒரு மீட்டிங்கு, இந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஒரு இஸ்லாமிய பெண் வருது அப்படின்னு. நான் ஏன் வந்தேன் தெரியுமா? எங்கள் அத்தா பழனி பாபா சொன்ன மாதிரி தான். பழனி பாபாவுக்கும் பசுபதி பாண்டியருக்கும் இருந்த கூட்டம் வந்து எப்படி நட்பு இருந்துச்சோ அதே நட்பு இறுதி வரை எங்களோட இஸ்லாமிய சொந்தங்களும் உங்களுக்காக குரல் கொடுக்கும். கண்டிப்பா நம்மளோட நம்ம வந்து நம்ம தேவேந்திர குல சமூகத்துக்கு ஒடுக்குமுறை அடக்குமுறை இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. நான் தம்பி தீபக் பாண்டியன் அவரோட வீட்டில் போய் நான் பார்த்தேன். அவர் இறந்ததுக்கு அப்புறம் நான் போய் பார்த்தேன். அப்போ போய் அங்கே பார்த்தம்போது அங்கே இருக்கிற தம்பிகள்லாம் சொன்ன ஒரு விஷயம் தான், இன்னும் வந்து நாங்கள் சும்மா வீட்டில இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கூட எங்களை வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க காவல்துறை. எதுக்காகன்னு தெரியல. மற்ற சமூகத்தினர் செய்த பிரச்சனைக்காக கூட நம்மளுக்காண்டி வந்து எடு கைது பண்ணிட்டு போறாங்க. இது எப்பக்கா இது வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு வந்து அந்த அந்த தம்பி கேட்கும்போது எனக்கு உண்மையிலே வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். என்னடா நம்ம செய்வோம், என்ன இந்த தம்பி வந்து அதாவது பொருளாதாரம் தாண்டி வாழ்வாதாரம் தாண்டி அவங்க வாழ்றதுக்கே வழி இல்லாத போது சும்மா வந்து கைது செய்யறாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல வந்து அந்த அந்த தென் மாவட்டத்துல வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. இதுக்காக நம்மளோட ஒட்டுமொத்த அமைப்புகளும் நம்ம ஒண்ணு சேர்ந்து நம்ம என்ன நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நம்மளோட ஒரே ஒரே கோரிக்கை தான், நம்ம எல்லாரும் சேர்ந்து சின்ன உடைப்புக்கு ஒரு ஒரு பதில் சொன்னோம்ல அரசுக்கு, அதே மாதிரிதான் தற்காலிக வெற்றி கண்டிப்பா நிரந்தர வெற்றி நமக்காக ஆகும். அந்த சின்ன உடைப்பு பிரச்சனை பத்தி பேசியாச்சு. இனி நம்ம சமூகத்துல இருக்கிற அத்தனை பேரும் நம்மளோட தம்பிமார்கள்லாம் ஒரு சைடு, நம்ம மற்ற சமூகம் பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாம் வந்து மது அருந்துவாங்க, கத்தியை தூக்குவாங்க, இவங்க வந்து அடிதடி போவாங்க அப்படிலாம் இல்ல அப்படின்னு சொல்றவங்க நம்மளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் அவங்களை வைக்கணும். ஏன்னா எங்க சமூகத்திலையும் பல அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள் உள்ள அத்தனை அன்னைமார்களும் பல இளைஞர்களை எப்படி உருவாக்கி இருக்காங்க பேனாமுனையை தூக்கின்னு காட்டுறதுக்கு தான் இந்த கூட்டம் நான் நம்புறேன். கண்டிப்பா வந்து இதுக்கு அடுத்தடுத்து வந்து நம்மளுடைய கூட்டம் வந்து நம்ம வையவன் அண்ணன் எடுத்த கூட்டத்தோட இதோட முற்றுப்புள்ளி வைக்காம கமா போட்டு ஆரம்பிச்சு ஒற்றுமைக்கான ஒரு முயற்சியை நம்ம உண்டாக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம அப்பா பசுபதி பாண்டியர் சொல்லுவாரு, எங்க நம்மளுடைய சமுதாயம் வந்து நம்ம அடிதடி வைக்குதோ அங்க என்னுடைய கால்கள்லாம் பயணிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி எங்களுடைய பழனி பாபா சார்பாக எங்க தேவேந்திர குலத்துக்கு யார் எந்த ஒரு அடியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பேச்சுக்கள் எதா இருந்தாலும் தவறான பேச்சுக்கள் யார் சொன்னாலும் சரி, எங்களுடைய பழனி பாபாவின் அத்தனை மாணவர்கள் மாணவிகளும் எங்களுடைய கால்கள் பயணிக்கும். இந்த கூட்டத்துக்கு அத்தனை அண்ணன் தம்பிகள் எல்லாரும் வந்து இந்த ஒற்றுமைக்காக முதலடி எடுத்து வச்சதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.